சிவா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். உங்களுக்காக தான் கஷ்டப்பட்டு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம அயலி மட்டும் நிச்சயதார்த்த விழாவில் கலந்துக்கிறதுக்கு தாமதமாகுது. அவங்களும் சீனியர் அப்புறம் மேல் அதிகாரி எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சிவா வந்து சொல்கிறாங்க, நம்ம கபிலனை வந்து சுற்றி வளைச்சா நிச்சயம் வர்மாவை நம்ம பிடிச்சிடலாம். ஆனால் என்ன பண்ணுறது, கபிலனுக்கு பக்கபலமாக அவங்க அக்கா இருக்காங்கன்னு அந்த அதிகாரி வந்து சொல்கிறாங்க. யார் வேணாலும் இருக்கட்டும், அவங்கள நான் சும்மா விட போகிறதில்ல. அவங்க தம்பியை எப்படி இருந்தாலும் காப்பாற்றிடுவாங்க நிச்சயம். நான் ஒரு விஷயத்தை வந்து சொல்லிட்டேன். அவங்க அக்கா கிட்ட அக்கா அக்கான்னு தான் சொல்கிறாங்க தவிர இந்திரா ராணிங்கிற விஷயத்த சொல்லவே இல்லை நம்ம அயலி முன்னாடி. அவங்க ரொம்ப வந்து செல்வாக்கான ஆள், அதனால தான் நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது. செல்வாக்கு இருக்கோ இல்லையோ நம்ம உண்டுலன்னு ஆக்கணும். சரி அயலி அவங்க பெரிய இடம், நிச்சயம் நம்ம எல்லா விதமான ஆதாரத்தையும் வலு சேர்த்ததுக்கு அப்புறமேட்டு தான் அவங்கள பார்க்கவே போனோம். அதுக்கப்புறம் அவங்களால எதுவும் பண்ண முடியாதுல்ல. பொறுத்தாலும் நம்ம எல்லாத்தையும் வந்து கலெக்ட் பண்ணுவோம், அதுக்கேற்ற வேலையெல்லாம் பார்ப்போங்கிற மாதிரி சிவாவும் அயலியும் நம்பிக்கை ஊட்டுற வகையில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதுதான் உங்களை வந்து கூப்பிட்டு பேசினேன், பார்த்துக்கங்க. நானே கூப்பிட்டு அவங்க கிட்ட வந்து விசாரிக்கணுங்கிற மாதிரி சொன்னப்போ கூட அவங்க என்னை அசிங்கப்படுத்தி அமுச்சு வச்சாங்க. சரி சார் சொல்லிட்டீங்கல்ல, நான் பார்த்துக்கிறேன், அவங்கள உண்டு இல்லைன்னு ஆக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அப்படியே நிச்சயதார்த்த விழாவில் கலந்துக்கலான் இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஜமுனா கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம கபிலனோட பாட்டி. பொண்ணோட அக்கா எங்கே இருக்காங்க, அவங்களுக்கு கிஃப்டெல்லாம் கொடுக்கணும்னு நம்ம இந்திரா ராணி வந்து சொல்லியிருக்கா அப்படின்னு சொன்னோன்னே, வாங்க வாங்க இவ்வளோ நேரம் வந்து நீங்கள் என்ன இவ்வளோ தாமதமாக வரீங்க அப்படின்னு சொல்லி ஜமுனாவும் செல்லம்மாவும் கேட்கலான் இருந்தாங்க. அண்ணி என்ன நீ, நம்ம ஒன்று நினச்சா அது ஒன்று நினைக்குது, நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம்னு தெரியலையே. இப்போன்னு பார்த்து அயலியை பற்றியா வந்து கேட்பாங்க. கூடிய சீக்கிரம் அயலிக்கு நல்லபடியாக ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருவாங்க போலையே. அவங்க பையனுக்கோ இல்லை வேற யாருக்கோ கல்யாணம் பண்ணி வச்சுட்டா இப்போ என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னோன்னே, அச்சச்சோ அப்படியெல்லாம் ஒரு விஷயம்லாம் நடக்கவே கூடாது. அக்கா மேலே அதுவும் இவ்வளோ பாசமாக காட்டவே கூடாது. அவள் வெளியில் இருக்கா, நிச்சயம் வந்துடுவா, எல்லா வேலையும் அவள் தான் முன்ன நின்று பார்த்துட்டு இருக்கா போல இருக்கே அப்படின்னு சொன்னோன்னே ஜமுனாக்கு இப்போ சிரிக்கிறத தவிர வேறு வழியே இல்லாமல் சிரிச்சிட்டு இருக்காங்க. பத்மா இது எல்லாத்தையும் பார்த்து ரசிக்கிறாங்க. பத்மா வந்து பேசுகிறாங்க, ஆமாம் இவங்களுக்கு அயலினா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிங்களா வந்துருவாங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே அந்த பாட்டிக்கிட்ட வந்து இவங்க தான் அயலி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னோட பொண்ணு உன்னை பார்க்கணுன்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருக்கா, இன்னமும் பார்க்க முடியாமல் இருக்கு. அப்படிங்களா, நானும் நம்ம குடும்பத்தை இன்னைக்கு தான் பார்க்குற மாதிரி இருக்கு போல இருக்கு, எனக்கும் ரொம்ப பிஸியான வேலையெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏதோ ஒன்று தடைப்படுது, உன்னை பார்த்தா எங்கேயோ பார்த்த மாதிரி தாம்மா இருக்கு, உன்னை பார்த்தா அந்நியம் போலயே தெரியல, நம்மளாம் சொந்தமாக போகிறோம்ல அதனால கூட இருக்கலாம். நான் வாய் வார்த்தைக்காக சொல்லமா, உன்கிட்ட ரொம்ப நாளாக வந்து பேசி பழகுனேன், அந்த ஃபீல் வந்து கிடைக்குது, உரிமையாக நான் கிட்ட கேட்கலாம்ல அப்படி தான் நான் நினைக்கிறேன்னு அந்த பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னே தாராளமாக கேளுங்க, என்னை முதல்ல ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வந்து வாங்குறாங்க. ரித்திகா ஒரு வாட்டி கூட காலில் வந்து விழுந்து ஆசீர்வாதம் வாங்கவே இல்லை. ஆனால் அவங்க அக்கா ரொம்ப பொறுப்பாக இருக்காங்களேங்கிற மாதிரி சொல்லும்போது ஜமுனாக்கும் செல்லம்மாக்கும் சுத்தமாக பிடிக்கல. அவ அடக்க உடக்கமாக எவ்வளோ சூப்பராக பண்பாடாக வந்து நடந்துக்கிறா, ஆனால் நம்ம பொண்ணு அது மாதிரிலாம் ஒரு வாட்டி கூட காலில் விழுவவே இல்லைன்னு சொல்லி ஃபீல் பண்ணுவாங்க. இப்போ அயலி விழுந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம பொண்ணு விழுந்தாலும் சந்தேகமாக இருக்கும். விழுலன்னா கூட அவங்க மனசு இப்படி தான் வந்து யோசிச்சுட்டே இருக்கும். இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. என் பொண்ணு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவா, நீ கண்டிப்பாக அவங்கள வந்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே கேஷுவலாக வராங்க நம்ம இந்திரா ராணி. இந்திரா ராணியை முத முதல்ல பார்க்குறாங்க நம்ம அயலி. நீங்கள் தானே என் பொண்ணோட டீச்சர், சூப்பர், நான் உங்களை இந்த மாதிரி நேரத்தில் எதிரே பார்க்கலங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் கூட பொண்ணோட அக்காவாக இருப்பீங்கன்னு எதிர்பார்க்கலன்னு இந்திரா ராணி வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப, சரி எப்படியெல்லாம் போகுது வேலையெல்லாம், ரொம்ப நல்லா போகுது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம இந்திரா ராணிக்கு ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கு. ஃபோனை வந்து கட் பண்ணுறாங்க. என்னது இவங்க வேற பேசுகிறாங்களே, ஒன்றும் புரியலங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம இந்திரா ராணி. அம்மா நகையெல்லாம் கொடுக்கணும்னு சொன்னோம் வேணுமா, அந்த நகையெல்லாம் எடுத்துகிட்டு வாங்கணுன்னே ஏகப்பட்ட நகையெல்லாம் வந்து கொடுக்குறாங்க. ஒரு 20 பவுன் கிட்ட. இந்தாம்மா இந்த நகையெல்லாம் உனக்காக தான் வாங்கினேன். ஏன் என்னாச்சு? உன்னோட தங்கச்சி கல்யாணம் நடக்குது, ஆனால் நீ ரொம்ப சந்தோஷமா எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்க, மனசில் துளி கூட கவலை இல்லாமல் தங்கச்சிக்கு நல்லபடியாக ஒரு வாழ்க்கை அமையணும் அப்படின்னு யோசிக்கிறல்ல, அதுக்காக நல்ல மனசுக்காக தான் உனக்கு நான் இந்த பரிசு தரேன். அதெல்லாம் ஒன்றும் வேணாம், என்னம்மா நான் கொடுக்குறேன், முத முதல்ல சந்திக்கிறோம், நீங்கள் இதை வாங்கிக்கங்க. அதுவும் இல்லாமல் நம்ம ரெண்டு பேருக்கு தான் முன்னாடியிலேருந்து பழக்கம் இருக்குல்ல, அதுக்குன்னு இவ்வளோ ரூபாயெல்லாம் நீங்கள் கொடுக்கறதெல்லாம் என்னால் எப்படிங்க வாங்கிக்க முடியும்? சொந்தமாக நீ இனிமேட்டு எனக்கும் சொந்தம்தான், உனக்கும் நல்லபடியாக நான் வாழ்க்கை வந்து அமைச்சு தருவேன் அப்படின்னு சொல்லி இந்திரா ராணி சொன்னோன்னே, ஐயோ இந்திரா ராணி வாக்குறுதி கொடுத்துட்டா அதை காப்பாற்றிடுவாங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அந்த நகையை வந்து வாங்கிட்டாங்க. பத்மா சொன்னதுனால வாங்கிட்டாங்க. அந்த இடத்துல ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறப்ப அந்த ஃபோன் காலை வந்து அட்டன் பண்ணுறாங்க. என்ன மேடம் ஃபோன் எடுக்கவே இல்லை, பிஸியாக இருந்தேன், சொல்லுங்கள் மேடம். கபிலனை பற்றி கேள்விப்படுறது எதுவும் சரியில்லை, அது மட்டும் இல்லாமல் மற்றவங்க எல்லாரும் வந்து இப்போ மீட்டிங்லாம் வந்து போடுறாங்க. ஆல்ரெடி ஒருத்தவங்க வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து விசாரிச்சப்ப நீங்கள் என்ன சொன்னீங்கன்னு தெரில, அவங்க ஒரு மீட்டிங் மாதிரி பண்ணியிருக்காங்க. இப்போ தான் எனக்கு தகவல் கிடச்சிச்சு. என்ன மீட்டிங்? அவங்கள பிடிக்கணும்னு சொல்லிட்டு ஆதாரத்தெல்லாம் எடுக்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் தம்பியை கொஞ்சம் நல்ல விதமாக பார்த்துக்கங்க, அவங்க ஏதாவது சின்னதாக ஏதாவது ஒரு விஷயத்தில் மாட்டினா கூட கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்க நான் பார்த்துக்கிறேன். அந்த ஆஃபீஸரோட நம்பர் தெரியுமா? அதெல்லாம் தெரியாது மேடம், அது கொஞ்சம் ரகசியமாக தான் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்திரா ராணிக்கு ஃபோன் அடித்து நம்ம பேசியே ஆகணுங்கிற மாதிரி கபிலனோட அக்காவோட நம்பரை வந்து வாங்குறாங்க அதிகாரிகிட்டேருந்து. ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன மேடம் எப்படி இருக்கீங்க, நீ யாருன்னு தெரிஞ்சுக்கலாமான்னு இந்திரா ராணி கேட்குறாங்க. இங்கே அதிகாரி இப்போதான் உங்கள் வீடு தேடி வந்தாங்க. ஓ, நீ தான் கபிலனை வந்து எப்படி இருந்தாலும் பிடிக்கணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கியோ, நிச்சயம் அது கனவுல கூட நடக்காது. கபிலன் யார் தெரியுமா, என் தம்பிங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. யாரா வேணாலும் இருக்கட்டும், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, எனக்கு உண்மையும் சத்தியம் தான் முக்கியம். ஓ அப்படியா, நான் யார் தெரியுமா, இந்திரா ராணி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது ஒரு பக்கம் கடுப்பாயிட்டாங்க நம்ம அயலி. என் முன்னாடி நிற்கிறவங்க எவ்வளோ பெரிய ஆள், இதெல்லாம் எனக்கு தெரியும் தெரியாது, நான் வச்சிருக்கிற பொருளுக்கும் தெரியாது, பார்த்துக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்திரா ராணி செமையாக வந்து கத்துறாங்க. உடனே அயலியும் வந்து கத்துறாங்க. ரெண்டு பேரும் வந்து ஃபோனில் பேசிகிட்டு இருந்தது ஒரு 20 அடி டிஸ்டன்ஸில் தான் இருக்கும். அதனால நம்ம அயலியும் பின்னாடி திரும்பி பார்க்குறாங்க, இந்திரா ராணி பின்னாடி வந்து திரும்பி பார்க்குறாங்க. ரகசியமாக வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க உங்கள் தம்பி சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் அப்படின்னு சொல்லும்போது, என்னது நான் கத்துற மாதிரியே இவளும் கத்துறா, ஒருவேளை அந்த அதிகாரியாக இருப்பாங்களோன்னு சொல்லி யோசிக்கும் போது, சேச்சே அப்படியெல்லாம் இருக்காது, இவங்க தான் நம்ம பாவையோட ஃப்ரெண்டாச்சே, அப்படி இருக்கும்போது அப்படியெல்லாம் இருக்காதுங்கிற மாதிரி யோசிச்சாலும் நம்ம இந்திரா ராணிக்கு சந்தேகம் வருது. அதே மாதிரி இந்த பக்கம் அயலிக்கும் வந்து சந்தேகம் வருது. ஒருவேளை இவங்க கத்துறதை பார்த்தா கபிலனோட அக்காவாக இருப்பாங்களோ.